ஐபிஎல் பதினேழாவது சீசனில் அபாயகரமான அணியாக திகழ்ந்த சன் ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி தற்போது பதினெட்டாவது சீசனில் தொடர்ந்து படுமோசமாக சொதப்பி வருகிறது. You batting சரியில்லை. சன் ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியில் கடந்த சீசனில் ஓபனர்கள் டிராவிஸ் ஹெட் மற்றும் அபிஷேக் சர்மா இருவரும் தொடர்ந்து அதிரடியாக விளையாடினார்கள். இதனால்தான் சன் ரைசர்ஸ் தொடர்ந்து அசால்ட்டாக இருநூறு ரன்களை குவித்து வெற்றிகளை பெற்று பைனல் வரை முன்னேறியது. ஆனால் தற்போது அப்படி நடக்கவில்லை. யூ என்ன காரணம்? கடந்த சீசனில் பிட்ச்கள் முழுக்க முழுக்க பேட்டர்களுக்கு சாதகமாக வடிவமைக்கப்பட்டது. ஆனால் தற்போது அப்படியல்ல. பேட்டர்கள் மற்றும் பாலர்களுக்கு இடையில் சரிசமமான போட்டி நிலவும் வகையில் பிட்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதனால் துவக்கம் முதலே அதிரடி காட்ட முற்படும் அபிஷேக் சர்மா, டிராவிஸ் ஹெட்டால் சிறப்பாக செயல்பட முடியவில்லை. பெரிய ஸ்கோர் அடிக்காமலே ஆட்டமிழந்து விடுகிறார்கள். ஷூ புதுவரவு. சன் ரைசர்ஸ் அணியில் இடம்பெற்ற டிராவிஸ் ஹெட்டிற்கு காயம் ஏற்பட்டது. இதனால் அவர் அணியை விட்டு வெளியேறியுள்ள நிலையில் அவருக்கு மாற்றாக கர்நாடகா அணி பேட்டர் ஸ்மரன் ரவிச்சந்திரனை தேர்வு செய்துள்ளனர்.